அறிவின் ஆழமும் வாழ்வின் நீதியும் அன்பின் உயர்வையும் உலகிற்கு உணர்த்திய ஒரு ஒப்பற்ற காவியம் திருக்குறள். அந்த காவியத்தை இயற்றிய மாபெரும் கவிஞர் திருவள்ளுவர். காலத்தால் அழியாத புகழ் கொண்ட திருவள்ளுவர் எக்காலத்திற்கும் பொருந்தும் வாழ்வியல் நெறிகளை திருக்குறள் மூலம் வகுத்தளித்தார். ஆனால் அவரது காலம், பிறப்பு மற்றும் அவர் வாழ்ந்த இடம் குறித்து தெளிவான வரலாற்று ஆதாரங்கள் மிகக் குறைவாகவே உள்ளன. சில ஆய்வாளர்கள் கிமு 31ஆம் ஆண்டை அவரது பிறப்பு ஆண்டாக கருதுகின்றனர். இதையே திருவள்ளுவர் ஆண்டு என்றும் கணக்கிடுகிறோம். சிலர் அவரை கிபி 2ஆம் நூற்றாண்டுக்குரியவர் என்று கூறுகின்றனர். மயிலாப்பூர், மதுரை, குமரிக்கண்டம் என பல இடங்கள் அவரது வாழ்விடமாக குறிப்பிடப்படுகின்றன. இவையனைத்தும் அவரது பெருமையை மேலும் அதிகரிக்கின்றனவே அன்றி அவரது அடையாளத்தை சிதைப்பதில்லை. திருக்குறள் அறம், பொருள், இன்பம் என மூன்று பெரும் பிரிவுகளைக் கொண்டுள்ளது. இதில் 133 அதிகாரங்கள். ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 குறள்கள் வீதம் மொத்தம் 1330 குறள்கள் உள்ளன. ஒவ்வொரு குறளும் 2 அடிகளில் வாழ்வின் ஆழமான தத்துவங்களை உள்ளடக்கியது. நட்பு, கல்வி, காதல், அரசியல், மருத்துவம் என வாழ்வின் சகல அம்சங்களுக்கும் குறள்கள் வழிகாட்டுகின்றன. திருக்குறள் வெறும் ஒரு தமிழ் நூல் மட்டுமல்ல, இது ஒரு உலகப் பொதுமறை. உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலகெங்கிலும் உள்ள அறிஞர்களால் போற்றப்படுகிறது. மகாத்மா காந்தி, லியோ டால்ஸ்டாய் போன்ற பல உலகத் தலைவர்களும் திருக்குறளின் அறிவை வியந்து போற்றியுள்ளனர். இன்றைய நவீன உலகிலும் திருக்குறளின் போதனைகள் மிகவும் பொருத்தமானவை. ஒரு நல்ல குடிமகனாக, ஒரு நல்ல தலைவனாக, ஒரு நல்ல மனிதனாக வாழத் தேவையான அத்தனை நெறிமுறைகளும் திருக்குறளில் உள்ளன. நீதி, நேர்மை, அன்பு, இரக்கம் போன்ற உயரிய பண்புகளை வளர்த்தெடுக்க திருக்குறள் ஒரு கலங்கரை விளக்கமாக திகழ்கிறது. திருவள்ளுவரும் திருக்குறளும் தமிழ்ப் பண்பாட்டின் அழியாத அடையாளங்கள். அவற்றின் பெருமையை நாம் உணர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். தமிழ் மொழியின் பெருமைக்கு ஒரு சான்றாக விளங்கும் திருவள்ளுவர் மற்றும் திருக்குறளை போற்றுவோம்.